எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம பார்க்க போகிற மூன்று டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து சீரியல் ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அதில் ஒரு சின்ன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஸோ சின்ன பொண்ணுனா சின்ன பொண்ணு கிடையாது, ஸ்கூல் பொண்ணு, ஓகேங்களா? அவங்க வந்து ப்ரூட்டலாக அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து வந்து மாயாவுடைய அக்கா மாயா சொன்ன கோடு வேர்டுக்கு ரிப்ளை வந்து கொடுத்துட்டாங்க. அது என்ன ரிப்ளை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து விஷ்ணு ஐயையோ பணப்பெட்டி தூக்கிட்டு போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி புலம்பக்கூடிய ஒரு காட்சி வெளியாகிருக்கு. ஸோ மொத்தம் மூணு டாப்பிக்கு. ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, மாயாவுடைய அக்கா காலையில் ஒரு கோடு வேர்டில் வந்து எங்கள் வீட்டில் ஃபேன் இல்லை, இந்த வீட்டில் சப்போர்ட் இல்லை, ஏசி போடணும், வெளியே இருந்து பிஆர் ஓட்டு போடணும், விண்டோவெல்லாம் அடைச்சிருங்க, நான் பார்த்துக்கிறேன், வந்து நான் காசை கட்டிக்கிறேன், சரியா, 1.5 ton AC 1.5 lakhs வரைக்கும் செலவு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கோடு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க நம்ம ஆளுங்க, சரியா? அதுக்கு அவங்க அக்கா வந்து இப்போ பதிலடி கொடுத்துருக்காங்க. ஃபேன் வந்து இருக்குது, ஆனால் வேலை செய்யலை, மாயா இல்லைன்னு சொல்லாத. அடுத்து ஏசி கண்டிப்பாக நம்ம போட்டுருவோம். ஃபேனுக்கு வந்து ஒயரிங் இஷ்யூ இருக்கான், ஓல்டு பில்டிங்கு, அதனால் வந்து ஃபேன் போட முடியல, ஆனால் ஏசி வந்து நம்ம போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிக் பாஸ் இதை சொல்லிருங்க அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணுறாங்க. யார்? மாயாவோட ஒரு அக்கா வந்துட்டு போனாங்கல்ல, ஸ்வாகத்தா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்துக்கோங்க. So code word accepted. So PR வச்சுருவோம். அர்ச்சனாக்கு எப்படி வச்சு ஒரு லெவலுக்கு வந்து பூட்டப் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து மாயாவுக்கு வச்சுருவோம், வேறு லெவலில் சும்மா கிருட்டு கிருட்டுன்னு மேலே போவோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா யார் அடித்து காட்டும் அப்படின்ற மாதிரி அடுத்த வாரம் ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பயங்கர டஃப் ஃபைட் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கப்படுது, ஓகேங்களா? ஸோ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீரியல்லேருந்து உள்ளே வந்த ரெண்டு பேர் வந்து ப்ரூட்டலாக பண்ணுறாங்க. மாயா கிட்டலாம் வந்து ஸ்ட்ரைட்டாக கேட்டார் நவீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருந்தார். என்ன மாயா கொஞ்சம் விரட்டியாக அமைச்சிருப்பீங்க போலையே அப்படின்ற மாதிரி ஒரு அட்டாக்கு. நான் இல்லைங்க அப்படின்ற, அவங்களா போகணுன்னு தான் சொன்னாங்க. இல்லைங்க நீங்கள் மன்னிச்சிருப்பீங்கன்னு நினச்சேன் அப்படின்ற. அப்புறம் விசித்ரா என்ன நீங்கள் பெட்டி எடுத்துட்டு கிளம்பலையா, பூர்ணிமா கிளம்பியிருக்காங்களா, சரி ஸ்மார்ட் மூவ், நீங்கள் கிளம்புவீங்கன்னு நினச்சேன் நான். அதே மாதிரி அங்கே ஒரு அடி. தினேஷ் வந்து புகழ்றாங்க, இந்த மாதிரி சூப்பராக ஆடினீங்க படையப்பா காஸ்டியூம் பயங்கரமாக இருந்தது. அப்புறம் விஷ்ணு போக்கரி எப்படி இருந்துச்சு, அது என்னத்த அப்படின்ற மாதிரி விஷ்ணுவை பற்றி முதர்ந்தே அவன் அப்படியே ஒரு மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தான். நடுவில் மணி வந்தார். மணி சொல்ல ஆடுறான்ப்பா, சூப்பராக ஆடுறான்ப்பா மணி. தினேஷ் நல்லா இருக்குப்பா. அர்ச்சனா அந்த டி ஈஸ்வரி கேரக்டர் சூப்பராக பண்ணாப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பில்டப் கொடுக்குறாங்க. சரி நானும் வந்து சரி ஓகே வேறு லெவலில் வந்துடும் போல தெரியுது அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். கடைசி வந்து பார்த்தா விஷ்ணுவை ப்ரூட்டல் அட்டாக் பண்ணிட்டு போயிட்டான். உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னோடனே என்னடா சொல்கிறா அப்படின்றான். இல்லைடா அது வேண்டாம், பிக் பாஸ் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொன்னோடனே, டேய் என்னடா இது, அது மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்புனவுடனே விசித்ரா வந்து கேட்குறான். விசித்ரா கிட்ட என்ன சொல்லிட்டாங்கன்னா, விஷ்ணு உங்களை வெளியே தள்ளணும்னு நினச்சான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது வந்து 2 வாரம் முன்னாடி இதை விஷ்ணு பண்ணது. அதை போட்டு விட்டோடனே விசித்ரா வந்து கேட்குறாங்க, என்னடா விஷ்ணு என்ன நாமினேட் பண்ணணும்னு சொன்னியா, வெளியே போகணும்னு சொன்னியா அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ மேடம் அது பழசு, இப்போ நான் சொல்லவே இல்லை. டே எப்போ சொன்னாலும் நீ சொல்லியிருக்கல என்ன அப்படின்றாங்க. ஐயோ எதுக்குடா இவங்க உள்ளே வந்தாங்களோ, நம்மளை உயிரை வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து அவர் ஸ்டைலில் புலம்புவார்ல, அந்த மாதிரி புலம்பிகிட்டு இருக்காரு. எனக்கு வேறு ஏதோ சரிப்பட்டு வரமாட்டேன்னா நான் வேறு ஒரு கோடை போட்டு போயிட்டு இருக்கேன், அந்த கோடு எப்படி போக போகுது எனக்கு தெரியல, இப்படி போகுதா அப்படி போகுதான்ட்டு கடுப்பாக இருக்குடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய அந்த ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. அவர் வந்து பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காரு. அடுத்து வந்து மவனை இந்த மாதிரி நெகட்டிவாக இருக்கிறவங்க உள்ளே அனுப்புனீங்க அவ்வளோதான் முடிச்சு விடுவேன் சொன்னோடனே தினேஷ் சொல்கிறாரு, இன்னொரு பண பாக்ஸ் வரும்டா, பண மூட்டை வரும், அதை நீ எடுத்துகிட்டு போயிரு அப்படின்றாரு. இன்னொரு பண மூட்டை ஆயா பொழந்துட்டு உட்காருங்க தினேஷ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து மனசு உடச்சிட்டாருங்க. ஐயோ போச்சே, நம்மளை வந்து அவசரப்பட்டு டிக்கெட்டு ஃபினால் எடுத்துட்டோமோ, பெட்டி எடுத்தாச்சும் போயிருக்கலாம், இப்போ வேறு இவங்க சரியில்லைன்றாங்களே, அப்புறம் ஒழுங்காக விளாட்லையோ அப்படின்ற ஏகப்பட்ட விஷயங்கள் அவருக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி வந்து அதை ஹேண்டில் பண்ணிட்டு வராருன்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.